தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
முஹம்மது அலி மன்பழி ஹஜ்ரத் அவர்களுடைய மகளார் அவர்கள். அல்லாஹு தாலா அவர்கள் அவர்களை மண்ணறையை செய்து விட்டான். அல்லாஹ் அவருடைய கபூரை விசாலமாக்கி தருவானாக. அல்லாஹு தாலா பொருத்தத்தை பெற்ற நன்மக்களில் ஒருவராக அவரை ஆக்கி அருள் புரிவானாக. அத்தோடு நம் கபூரையும் விசாலமாக்கி தருவானாக. இறுதியாக நம்மளுடைய அத்தாவுர்ரஸூல் மகளிர் அரபு கல்லூரியில் முபல்லிகா ஏற்கனவே முஅல்லமா பட்டம் பெற்று இரண்டாவது பட்டமான முபல்லிகாவிற்கு முயற்சி செய்து அதையும் கடந்து வந்த கதீஜா பேகம் முஅல்லமா முபல்லிகா அவர்கள் ஐந்தே ஐந்து நிமிடம் சிறு உரை நகர்த்துவார்கள். கொஞ்சம் அமைதியாக இருங்கள்.
فقد قال الله تعالى في القرآن الأليم وفي الفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. இவ்வுலகை படைத்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்தஹு. நான் பேச வந்த தலைப்பு, எந்த வயதிலும் கல்வி கற்கலாம். பல்லிக் அன்னி வலா ஆயத்த, என்னை தொட்டு ஒரு ஆயத்தாக இருந்தாலும் சரியே, அதை நீங்கள் எத்தி வையுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கல்வி இரண்டு வகை, ஒன்று உலக கல்வி, மற்றொன்று மார்க்க கல்வி. பேரித்தம்பளம் எல்லா நிலை எல்லா காலங்களிலும் கிடைக்கக்கூடியது. அவ்வாறே நம் உலக கல்வியை எக்காலங்களிலும் கற்றுக்கொள்ளலாம். சொல்றேன். மாதா பிதா குரு, இதில் மூன்றாவது குருவாக இருப்பவர்கள் தான் ஆசிரியர்கள். அவர்கள் மாணவர்களை சிற்பியாக செதுக்குகிறார்கள். ஒரு பழமொழி உண்டு, காடு கடந்தாவது கல்வியை கற்றுவிடு. ஏன் இவ்வாறு கூறுகிறார்கள் தெரியுமா? கட்டின கணவன் கைவிட்டாலும் பிள்ளைகள் கைவிட்டாலும் நாம் கற்ற கல்வி ஒருபோதும் நம்மை கைவிடாது. கடலில் மூழ்கி முத்தெடுக்க வேண்டும் என்று நினைப்பவன் கடலில் மூழ்கித்தான் ஆக வேண்டும். அதே போன்று நாம் கல்வியை கற்க வேண்டும் என்றால் கஷ்டப்பட்டுத்தான் ஆக வேண்டும். அந்த கல்வியை கற்பதற்கு கஷ்டப்பட்டால் தான் கற்க முடியும். அல்லாஹு தாலா எல்லாருக்கும் கல்வி கற்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பதில்லை. அல்லாஹு தாலா யாருக்கு கல்வியை கற்க வேண்டும் என்று தேர்வு செய்கிறானோ அப்படிப்பட்டவர்களால் மட்டுமே மார்க்க கல்வியை கற்று சிறந்து விளங்க முடிகிறது. சுபஹானல்லாஹ்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மஸ்ஜிதுல் நபவிக்கு செல்கிறார்கள். அங்கு இரண்டு கூட்டத்தாரை காண்கிறார்கள். அதில் ஒரு கூட்டத்தார்கள் அல்லாஹுவை திக்ர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு கூட்டத்தார்களோ மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை தேர்ந்தெடுத்து செய்த தேர்ந்தெடுத்தார்கள் தெரியுமா? மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டிருக்கும் அந்த கூட்டத்தாரை தான் தேர்வு செய்தார்கள். ஏன் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தேர்வு செய்தார்கள் தெரியுமா? மார்க்க கல்வி என்பது நம் உயிருக்கு மேலானது, உயிரை விட அரிதானது. அந்த அரிய வாய்ப்பை அல்லாஹு தாலா நம் கிளியனூரிலே நமக்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கின்றான். அதுதான் அத்தாவுர் ரசூல் அரபி மகளிர் கல்லூரி. இந்த அரபி மகளிர் கல்லூரியில் ஆலிமா பாடத்திட்டங்கள் மட்டும் கற்பிக்கப்படவில்லை. திருமணமானவர்கள், வயதானவர்கள் அனைவருக்குமாக முஅல்லமா, முபல்லிகா பாடத்திட்டங்களும் உலக கல்வியான டைலரிங், பிகாம், பிபிஏ, டிஎஃப்ஏ, அது மட்டுமல்ல பிசிஏ ஆகிய பட பாடத்திட்டங்களும் இங்கு கற்பிக்கப்படுகின்றது. கல்வி கற்பதற்கு ஒரு வயது என்பது தடையே இல்லை. எந்த வயதிலும் கல்வி கற்கலாம். நாம் நினைக்கின்றோம், இவ்வளவு வயதாகிவிட்டதே, திருமணம் ஆகிவிட்டதே, பேர பிள்ளைகள் வந்துவிட்டார்களே, எப்படி நாம் போய் கல்வியை கற்பது, எல்லாரும் யாராவது சொல்லிவிடுவார்களே என்று நாம் வெட்கப்படுகின்றோம். அப்படி இல்லை, நாம் கல்வியை கற்பதற்கு வயது ஒருபோதும் தடையாக இருப்பது இருக்காது. அதை நாங்கள் இங்கே நிரூபித்து காட்டியிருக்கின்றோம். உங்களில் கல்வி கற்க விருப்பம் உள்ளவர்கள் எங்கள் அதாவுர் ரசூல் மகளிர் அரபிக் கல்லூரிக்கு வாருங்கள். நீங்களும் கல்வியாளராகலாம். அல்லாஹு தாலா உங்கள் அனைவருக்கும் இந்த பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிர்துவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.